லவ்வுக்குள்ளேயும் வாரது. அப்படி லவ்வுக்குள்ள வரைக்க வந்து சில பிரச்சனைகள் வந்து ஃபேமிலி வரைக்கும் போகும். அப்படியும் போயிருக்குது. எங்கட பிரச்சனை வந்து ஃபேமிலி வரைக்கும் போய் கூட அதுக்கு பிறகு கூட நாங்கள் சோலா இருக்கிறோம். ஆனா கடைசியா வந்து வந்த பிரச்சனை வந்து நார்மலா அந்த பிரச்சனை முடிஞ்சது. அந்த பிரச்சனை டைம் வந்து டாக்டர் அர்ச்சனா வந்து இடையில நுழைஞ்சவர். அவர் வந்து நுழைஞ்சிட்டு எனக்கு கோல் அடிச்சு முதல் தடவை கதை கேட்க வந்து இப்படி தம்பி எனக்காண்டியவா கேஸ் வாதாடுறா, கொஞ்சம் அமைதியாடுறா, நானே உங்களை சேர்த்து வைக்கிறேன். அப்போ ஒரு அவர் வந்து அந்த டைம் வந்து நானும் அவர்கிட்ட ஒரு தீவிர ரசிகன். சரியா? சாவச்சேரியில் அந்த பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை நடக்க பின்னால இங்க இருந்து நாங்களும் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் செய்தாங்க கிளிநொச்சியில இருந்து. ஸோ அப்போக்கு நாங்களும் ஒரு தீவிர ரசிகனா இருந்தாங்க. அப்ப நான் அந்த டைம் அவர் என்னோட கோல் அடிச்சு கேட்க, ஐயோ இந்த பெரிய ஒரு ஆள் வந்து எனக்கு கோல் அடிச்சு கதைக்குது அண்டைக்கு அப்ப அவருக்கான ரெஸ்பான்ஸை கொடுக்கணுன்றதுக்காண்டி நானும் அண்ணான்ற ஒரு வார்த்தை தான் யூஸ் பண்ணி காய்ச்சினேன். அப்ப அப்பைக்கெல்லாம் நான் அவர் சம்பந்தமா எதுவுமே நான் ரெக்கார்ட் பண்ணதும் இல்லை, ரெக்கார்ட் பண்ணவும் இல்லை. ஏன்னா ஒரு மரியாதை, ஒரு இவ்வளவு இதுல இருக்கிற ஒரு ஆள் வந்து என்னோட கால் பண்ணி கேட்க வந்து நானே அதெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுவேன் அப்படி எல்லாம் நான் நினைக்க கூட இல்லை. ஸோ அவர் நார்மலா என்னோட கதைச்சிட்டு இருந்துட்டு பிறகு சொன்னார், நான் கண்டிப்பா இந்த லவ்வை வந்து கண்டிப்பா நான் சேர்த்து வைப்பேன், எனக்கு தெரியும் அவளும் சொல்லியிருக்கிறாள் உன் லவ்வை பற்றி. ஸோ நான் கண்டிப்பா சேர்த்து வைப்பேன்டாப்பா, உங்களுக்குள்ள சண்டையில் இருக்கே ஓகே, அதுக்கு வந்து அவள் இப்போ இந்த கேஸ் வாதாடுறபடி அவளுக்கு அது ப்ரெஷரா இருக்குடாப்பா, கொஞ்சம் அமைதியாரு, அதுக்கு பிறகு கதைப்போம் எல்லாரும், இல்லாட்டி நானே வாரன் வீட்டை கூட்டின்னு போய் நானே கதைச்சு சேர்த்து வைக்கிறேன்டாப்பா, நீ ஒன்றும் யோசிக்காதன்னு. சரின்னுட்டு அதுக்கு பிறகுன்னா நான் ஒரு குறிப்பிட்ட டைம் விட்டதுக்கு பிறகு நான் பார்த்தேன் இதை நீ உனக்கு அப்போ அடுத்த நாள் விடிய கிழமை வேற நான் கால் அடிச்சு கேட்கிறேன், தம்பி என்ன மாதிரிடா சாப்பிட்டியா, என்ன மாதிரி எப்படி இருக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், நான் சாப்பிட்டேன்னா ஓகேண்ணா, அப்போ நீ முஞ்ச வேலையை ஃபோக்கஸ் பண்ணுடா, அவளும் அவள் கதைப்பாளனோட கொஞ்சம் டைம் கொடு, பிரச்சனை இல்லை என்று சொல்லிட்டு பேசாம விட்டார். சரி, நான் அதுக்கு பிறகு நான் அப்படியே மூவ் ஒன் ஆகிட்டு இருக்கேக்க பார்த்தா கதையில் வந்து இதை இவள் நான் கௌசல்யா அவரை தொடர்பு கொள்றதுக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்கான சந்தர்ப்பம் வேற இல்லை. ஸோ நானும் கோல் அடிச்சிருக்கிறேன், கிட்டத்தட்ட 3 நாள்ல கிட்டத்தட்ட 18,000 கோலுக்கு மேல அடிச்சிருக்கிறேன் நான். சரி, அப்ப நான் ஃபேக்கா லவ் பண்ணியிருந்தேன்னு சொன்னா நான் அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னா நான் ஏனோ ஒன்று தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம் எப்பயோ. சரியா? ஆனா நான் இவ்வளவு 7 வருஷம் வந்து அவள் தான் லைஃப், என் லைஃப் நினைச்சு நினைச்சு தான் நான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்து பார்த்து தான் லவ் பண்ணிட்டு இருந்தேன். சரி என்று கிட்டடியில என்ன செய்யண்டா, இவர் நான் ஒரு மச்சுக்கு போய் நிற்கிறேன், ஒரு நேஷனல் டூர்னமெண்ட் செலெக்ஷனுக்கு போய் நிற்கிறேன். நான் ஒரு செஸ் பிளேயர், ஒரு நேஷனல் டூர்னமெண்ட் செலெக்ஷனுக்கு போய் நிற்கிறேன். அப்ப இவர்கிட்ட இருந்து முதல் நாள் ராவன் நான் அவளோட தம்பியோட வந்து நான் கதைச்ச இடத்துல வந்து அது வந்து நார்மலாக காய்ச்சல் கேட்க ஒரு வாய் தகராறுல வந்து அப்ப வார்த்தை செய்யணும்னு வந்து நான் அந்த கோவத்துல வந்து உளர்ற மாதிரி உளர்றேன். இப்படி உங்களுக்கு டாக்டரையும் டாக்டர் சரி டாக்டர்லாம் கூட காய்ச்சாண்டா இதை நிஜம் இப்படி கொலை மிரட்டல் மாதிரி நான் அது ஆடியோ வந்து அது வெளியே வந்தோடனே வந்து அந்த ஆடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி அவங்க தம்பி வந்து நான் முதல் ஃபீல் பண்ணி கதைக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து அவங்கள்ட்ட சொல்லிடுறேன், அவன்கிட்ட சொல்றேன் நான் இப்படி நான் குடிச்சிட்டு தாண்டா கதைக்கிறேன் அந்த கதைக்கிறக்க வந்து. அப்ப அவன் சொல்றான் சரி ஓகே நான் அது பிரச்சனை இல்லை, ஆனா நான் என்னென்ன செய்யறேன் கேட்கிறான். ஆனா அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை வந்து நான் ஃபீல் பண்ணி காய்ச்சிருக்கிறேன், கோவப்பட்டு காய்ச்சிருக்கிறேன், உணர்ச்சி வசப்பட்டு. அப்ப நான் அதுல வந்து நான் நிதானமா இல்லைத்தான் நானே அதை ஒத்துக்கொள்றேன். ஆனா அது எனக்கே தெரியாது கதைச்சது நான் என்னன்றது. அடுத்த நாள் விடிய கிழமை அப்ப டாக்டர் எனக்கு அடிக்கிறார், நீ இப்படி என்ன பற்றி என்ன கதைச்ச ஓடியோண்டு சிறு எனது ஆடிக்குழுத்துற அரசியல்வாதிகளால வந்து எனக்கு வந்திருக்கண்டு. அப்ப நான் சொன்னேன், நான் அப்படி யார்ட்டையுமே டாக்டர் உங்களை பற்றி கதைக்கல, நான் எல்லா இடத்துலையுமே நல்லா தான் காய்ச்சிருக்கிறேன். என்ன போறங்க டாக்டர், நான் எதுக்கும் செக் பண்றேன்னு சொல்லிட்டு நான் ராவடிச்ச கோல்களை எடுத்து செக் பண்ணா இப்போ நான் தம்பியோட தான் காய்ச்சிருக்கிறேன். சரி என்று நான் அவனுக்கு அடிக்க அவன் ஆன்சர் இல்லை. சரி என்று இது தொடர்பாக வந்து பார்த்தா திடீர்னு இப்ப நான் டாக்டருக்கு திருப்பி அடிச்சு சொல்றேன், டாக்டர் அது வந்து நான் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க கதைச்சது, ஸோ அதை வந்து இதோட வந்து வந்து கம்பேர் பண்ணாங்க, ஸோ அது வேற விஷயம் டாக்டர், அதை வந்து விடுங்க, இதுக்கு பிறகு அப்படியெல்லாம் வராது, எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பார்த்தா நான் மச் விளையாடுறதுக்கு நான் 8:30க்கு 9 மணிக்கு மச் விளையாடுறதுக்கு நிற்கிறேன். கடைசியா பார்த்தா திடீரென்று எனக்கு ஒரு 8:30க்கு கோல் வருதுன்னா எல்லார்ட்ட இருந்தும் கோல் வருது. என்ன உங்களோட வாய்ஸ் வந்து இப்படி ஒன்று அவுட் ஆயிருக்குது, உங்களோட வாய்ஸ் வந்து இப்படி ஒரு அவுட் ஆயிருக்கு, டாக்டர் அர்ச்சனா அப்படி அப்லோட் பண்ணிக்கிறார். இப்போ நான் பார்த்துட்டு திருப்பி அடிக்கிறேன் டாக்டருக்கு. அப்ப உன்னை பாடுறா நான் என்ன செய்யறேன் பாரு, உன்னை எந்த இதுல போலீஸ் ஸ்டேஷன் உன்னை கொடுக்குறேன் பாரு தான். அப்ப நான் சொன்னேன், டாக்டர் நான் மச் விளையாட வந்து நிற்கிறேன், ஒரு நேஷனல் செலெக்ஷன் டூர்னமெண்ட் வந்து விளையாட வந்து நிற்கிறேன். ஆல்ரெடி நீங்க எனக்கு மென்டலி சரியான டார்ச்சர் வந்துட்டீங்க, பட் இருந்தாலும் நான் இந்த டூர்னமெண்ட் விளையாட வந்ததால வந்து கண்டிப்பா நான் விளையாடி முடிச்சுட்டு தான் போவேன் என்று சொல்லிட்டு நான் போய் மச் விளையாட போறேன்னா உண்மையாவே அந்த மச் வந்து நான் 3 மாதமா நான் கஷ்டப்பட்டு ட்ரெயின் ஆகிட்டு போனது. அந்த ஒரு முதலாவது மச்சிலேயே எனக்கான அந்த இவர் தந்த ப்ரெஷரால வந்த குழப்பம் வந்து எனக்கு வந்துட்டுது. நான் போய் விளையாடி கொண்டிருக்கிறேன். இந்த முதலாவது மச் வந்து பக்கத்துல இருக்கிறவன குழக்க போய் அடிக்கிறேன். நான் ஒரு செஸ்ல வந்து எங்களுக்கு எங்களுக்கு குழக்கு இருக்கு, எந்த குழக்க தட்டாகாம பக்கத்துல இருக்கிறவன குழக்க போய் தட்டுறேன். அதை விட வந்து எந்த காயால எந்த காயே வெட்டுறேன் நான். அப்ப நான் மென்டலி அந்த இடத்துல ஃபுல்லாவே ஸ்டேபிளாவே இல்லை. அப்ப எல்லாருமே வெளியே நின்று எல்லாருமே சொன்னது, பேரண்ட்ஸ் எல்லாருமே சொன்னது, இல்ல சஞ்சயராஜ் நீங்க விளையாடாதீங்க, நீங்க ஸ்ட்ராங்கா, நீங்க மென்டலி ஸ்ட்ராங்கா இல்லை, தயவு செய்து விளையாடாதீங்க. இல்லை நான் சொன்னேன், இல்லை நான் ஃபேஸ் பண்ணி ஆகணும், ஏன்டா இது என்னால வந்த பிரச்சனை தானே, ஸோ நான் இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், நான் கண்டிப்பா வந்து இதை ஃபேஸ் பண்றேன் என்று சொல்லிட்டு அதுல இருந்து விளையாடிட்டு நான் வெளியே வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு நேஷனல் டூர்னமெண்ட்ல ஒரு பிளேயரா இருந்தோன்னு நான் அழுதுட்டு வெளியே வந்தது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைஃப்ல அழுதுட்டு வெளியே வந்திருந்துட்டு. ஏன்னா எல்லாமே என் லைஃபால நானே எனக்கு கிண்டின குழிகள் தோணிச்சுது. அழுதுட்டு வெளியே வந்திருந்தேன். ஏன்னா அம்மா அப்பா இல்லாம நான் வளர்ந்து ஒரு எனக்குன்னு ஒரு பேரை உருவாக்கணும்னு சொல்லி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் வந்து எனக்கு ஏற்பட்ட ஒரு குழப்பம் உண்டு. ஸோ நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன். சரி ஓகே வெளியே வந்துட்டு நான் இது வந்துட்டு அப்ப இவருக்கு அடிக்கிறேன்னு இவர் ஆன்சர் இல்லை. சரி கௌசல்யா அடிச்சு கதைக்க, கௌசல்யா வந்து நீ செய்தாலும் செய்திருப்பாய், நீ இதை விட பெருசா செய்வாய், இன்னும் செய்வாய். அப்ப எனக்கு ஃபுல்லாவே என்னோட இப்படி இருந்த ஒரு என்னோட என் பெத்த தாய் மாதிரி இருந்தவள் இப்படி கதைக்கிறாள், இப்படி அகேன்ஸ்டா கதைக்கிறாள் என்ன சரி என்ன நான் அதுக்கு பிறகு விட்டுட்டேன். அப்ப அதுக்கு பிறகு விட்டது பிறகு வீட்டை வந்திருந்து நான் என்ன செய்தேன், 2-3 நாள் கழிச்சு அடிச்சு வீட்டை வந்திருந்து கோல் அடிக்க அடிக்க ஆன்சர் இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு 1 வீக் பிறகு டாக்டர் எனக்கு அடிக்கிறேன். அடிச்ச நேரம் இல்லை தம்பி நீ வீட்டை போய் அங்கே போய் கதை, நீ போய் கதை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ போய் கதை. அப்ப நான் சொன்னேன், டாக்டர் நீங்களே என்ன ஸ்டேபிளா இல்லாமலே பண்ணிட்டீங்க. அப்ப அவர் எனக்கு மெசஞ்சர்லேயே மெசேஜ் பண்ணவர், நீ குடிச்சிட்டு தான் காய்ச்சல் நீ எனக்கு தெரியும், அது பிரச்சனை இல்லடா, அது இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை தானே, ஆனா நீ வீட்டை போய் கதை, அவள் என்ன வீட்டை போய் கதை, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு அவர் கோல் அடிச்சு என்னோட கதைச்சவர். அப்ப காய்ச்சி இப்படி மாறி மாறி காய்ச்சி வந்து கேட்க அப்ப இவற்றை கதைகள்லையும் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அப்ப இவற்றை கதைகள் வந்து முதல் வந்து இவர் ஒரு மாதிரி காய்க்கிறது, பிறகு ஒரு மாதிரி காய்க்கிறது. அப்ப என்னட்டையே மாறி மாறி ஓகே. அப்ப நான் நினைச்சேன் சரி என்னட்ட ஒரு விஷயம் காய்க்கிறார், சில நேரம் அவள்கிட்ட ஒரு விஷயம்.
அது என்ன காரணம் நினைக்கிறீங்க? அவர் மாறி மாறி காய்ச்சது காரணம் என்னன்னு ஏதாவது அப்படி ஏதாவது?
அந்த காரணம் தான் எனக்கு இன்னும் தெரியலண்ணா. இப்ப நான் என்னட்ட ஒரு விஷயத்தை கேட்பார், அதே நேரத்துல வந்து அங்கால இப்ப கௌசல்யாட்ட வேற மாதிரி கேட்கிறாரோ அப்படின்னு நினைச்சிட்டு நான் அவளை நேரடியா சந்திச்சு கேட்கணும் பண்றதுக்காண்டி நான் என்ன சென் வலிக்கிட்டு மன்னாரை போனேன். மன்னார் போனது அவங்களோட வீட்டை போய் அவங்களோட வீட்டில் அவங்க அம்மா காலை பிடிச்சி கெஞ்சி எழுதுனான். சரி, எப்படியாச்சும் ஏன்னா என்னால் 7 இயர்ஸ் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்ல நான் இருந்திருக்கிறேன். அதை விட வந்து நாங்கள் ட்ராவல் ஸ்ரீலங்காவில் நாங்கள் ட்ராவல் பண்ணாத இடம் இல்லை, எல்லா இடமுமே ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். சரி, அப்போ நான் காலை பிடிச்சி கெஞ்சி எழுதுனேன், அம்மா என்னால் அவளை விட்டுட்டு இருக்கல, அது எப்படியாச்சும் என்னோட சேர்த்து வைங்க. சரி, என்ன அந்த டைம் பார்த்தா காய்ச்சிட்டு அவங்க அவ சொன்னா இங்கே இல்லை, அவ வந்து யாழ்ப்பாணம் போயிட்டா, இங்கே இல்லை, அவ யாழ்ப்பாணம் தான் நிற்கிறேன், இப்போ இங்கேயே இல்லைன்னு. சரி, என்ன அங்கேருந்து லீவ் ஆகி நான் வெளியே வந்துட்டு நான் காரில் வந்து கொண்டிருக்கிறேன். அப்போ டாக்டர் அர்ச்சனா நான் கோல் அடிக்கிறேன். கோல் அடிச்சு இப்படி இந்த கதை அந்த ரிலீஸ் ஆகி ஆடியோ ரெக்கார்ட் இருக்கு தானே, நான் தான் கல்யாணம் கட்ட போறேன். அப்போ அதுக்கு பிறகு வந்து நான் பார்த்தேன், இதுக்கு பிறகு நான் இந்த ரிலேஷன்ஷிப்ல நான் இருக்கணுமா, இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் 7 இயர்ஸாக வச்சிருந்த நம்பிக்கையை வந்து பிரேக் பண்ணி அவர் அதையும் இவ கதை கேட்க வந்து அவர் கதை கேட்க வந்து இவ பக்கத்துல இருக்கிற அவாக்கு பக்கத்துல. ஏன்னா அதே கோல்ல வந்து என்னோட போனை வாங்கி காய்ச்சா இந்த நீ கதடி என்று சொல்லி இவர் குடிக்கேக்க வந்து என்னோட வந்து போனை வாங்கி என் போனை வாங்கி கதை அவ அவர்கிட்ட போனை வாங்கி இவ கதைக்கிறா.